ஒடிஷா சென்றுள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று ரேவன்ஷா பல்கலைக்கழகத்தின் 13வது ஆண்டு பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு பட்டங்களை வழங்குகிறார். இதனைத் தொடர்ந்து கட்டாக்கில் உள்ள ரேவன்ஷா பெண்கள் உயர்நிலைப் பள்ளியின் 3 கட்டடங்களின் மறுசீரமைப்பிற்கும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அடிக்கல் நாட்டவுள்ளார். மேலும் 15ஆம் நூற்றாண்டில் பிறந்த சிறந்த ஒடியா கவிஞரும் அறிஞருமான ஆதிகவி சரளாதாசின் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு 2024ஆம் ஆண்டிற்கான கலிங்கரத்னா விருதை வழங்குவார். குடியரசுத் தலைவரின் கட்டாக் வருகையை முன்னிட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இன்று தனது ஒடிசா பயணத்தை முடித்துக்கொண்டு குடியரசுத் தலைவர் இன்று மாலை தில்லி திரும்புவார். ஒடிசாவில் ஆசிரியரால் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி எய்ம்ஸ் புவனேஸ்வரில் தீக்குளிக்க முயன்று சிகிச்சை பெற்று வந்த ஒடிசாவின் பாலசோர் ஃபக்கீர் மோகன் தன்னாட்சி கல்லூரி மாணவி உயிரிழந்தார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேற்று மாலை எய்ம்ஸ் புவனேஸ்வரில் மாணவியின் பெற்றோரை சந்தித்து இந்த சம்பவம் குறித்து ஆழ்ந்த கவலை தெரிவித்தார். இந்த சம்பவம் தொடர்பாக முக்கிய குற்றவாளியான கல்லூரியின் உதவி பேராசிரியரையும் கல்லூரி முதல்வரையும் போலீசார் ஏற்கனவே கைது செய்துள்ளனர். மாணவியின் மரணத்திற்கு ஒடிசா முதலமைச்சர் மோகன் சரண் மாஜி மற்றும் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளனர். சீனாவுடனான உறவு நேர்மறையான பாதையில் சென்று கொண்டிருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். நேற்று மாலை பெய்ஜிங்கில் சீன நிதியமைச்சர் வாங் யீயுடன் அவர் விரிவான பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது இருதரப்பு உறவுகள் மற்றும் நிலையான மற்றும் ஆக்கப்பூர்வமான உறவை உருவாக்குவதற்கு தொலைநோக்கு அணுகுமுறையின் அவசியம் குறித்து இரு தலைவர்களும் தங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அமைச்சர் ஜெய்சங்கர், எல்லை தொடர்பான பிரச்சினைகளை நிவர்த்தி செய்வது, மக்களிடையேயான பரிமாற்றங்களை இயல்பாக்குவது மற்றும் கட்டுப்படுத்தப்பட்ட வர்த்தக நடவடிக்கைகள் மற்றும் சாலை தடைகளை தவிர்ப்பது குறித்தும் பேச்சு நடத்தப்பட்டதாக கூறினார். பரஸ்பர மரியாதை, பரஸ்பர ஆர்வத்தின் அடிப்படையில் உறவுகள் நேர்மறையான பாதையில் வளர முடியும் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வணிகத்தை எளிதாக்குவதற்காக பசுமை வகை தொழில்களுக்கு 20 நாள் மாசு நீக்க காலக்கெடுவை தில்லி அரசு நிர்ணயித்துள்ளது. இது முன்பு 120 நாட்களாக இருந்தது. இந்த திட்டத்தின்படி ஆகஸ்ட் முதல் தகுதியான பசுமை வகை தொழில்களின் அனைத்து விண்ணப்பங்களும் 20 நாட்களுக்குள் எந்த முடிவும் எடுக்கப்படாவிட்டால் தானாகவே அங்கீகரிக்கப்பட்டதாக கருதப்படும். இந்த சீர்திருத்தம் பசுமை வகையின் கீழ் வகைப்படுத்தப்பட்ட 65ற்கும் மேற்பட்ட வகையான தொழில்களுக்கு நேரடியாக பயனளிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுவாக மாசுபடுத்தாத மற்றும் குறைந்த ஆபத்துள்ள துறைகள் முன்பு நீண்ட சிக்கலான ஒப்புதல் நடைமுறைகளுக்கு உட்பட்டன. இந்திய விண்வெளி வீரர் குழு கேப்டன் சுபான்ஷு சுக்லா மற்றும் ஆக்சியம் 4 குழுவினர் இன்று பிற்பகலில் பூமிக்கு திரும்புகின்றனர். ஆக்சியம் நிறுவனத்தின் விண்கலம் மூலம் விண்வெளிக்கு சென்ற இந்திய விமானப்படையின் குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா சர்வதேச விண்வெளி நிலையத்தில் 14 நாட்கள் தங்கியிருந்து ஆய்வு மேற்கொண்டார். இதனையடுத்து சுபான்ஷு சுக்லா மற்றும் 3 விண்வெளி வீரர்கள் டிராகன் விண்கலம் மூலம் பூமிக்கு திரும்பும் பயணத்தை நேற்று மாலை தொடங்கினர். அனைவரும் இன்று பிற்பகல் 3 மணி அளவில் பூமிக்கு திரும்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தரையிறங்கிய பிறகு கேப்டன் சுக்லா மற்ற குழு உறுப்பினர்களுடன் இணைந்து பூமியின் ஈர்ப்பு விசைக்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்ள 7 நாட்கள் மருத்துவ நிபுணர்களின் கண்காணிப்பில் இருப்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அஜித்குமார் வழக்கு ஒரு சாராருக்கு சாதகமாக இருக்கும் என்பதால் சிபிஐக்கு மாற்றப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். ஈரோடு மாவட்டத்திற்கு 2 நாள் பயணமாக பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகை தந்த தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணை அமைச்சர் எல் முருகன் சத்தியமங்கலம் அடுத்த பண்ணாரி அம்மன் திருக்கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். முன்னதாக அவருக்கு கட்சியினர் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். பண்ணாரி அம்மனை தரிசனம் செய்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய அமைச்சர் எல் முருகன், நியாயமான நீதி கிடைக்க வேண்டும் என்பதால் தமிழகத்தில் உள்ள சில வழக்குகள் சிபிஐக்கு மாற்றப்படுவது வழக்கம் என்றார். சிபிஐ நேர்மறையாக நடந்து கொள்ளும், சிபிஐ ஒரு வழக்கை நடத்துகிறது என்றால் அதில் நிச்சயமாக நியாயம் கிடைக்கும் என மக்கள் நம்புகின்றனர் என்று கூறிய அமைச்சர் எல் முருகன், அஜித்குமார் வழக்கு ஒரு சாராருக்கு சாதகமாக இருக்கும் என்பதால் சிபிஐக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அரசு சேவைகளை மக்களின் வீடுகளுக்கே கொண்டு சேர்க்கும் நடவடிக்கையாக உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை இன்று சிதம்பரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். பொதுமக்கள் அன்றாடம் அணுகும் அரசு துறைகளின் சேவைகள், திட்டங்களை அவர்களது இல்லங்களுக்கே சென்று வழங்கும் உங்களுடன் ஸ்டாலின் என்னும் புதிய திட்டம் தமிழக அரசால் கொண்டு வரப்பட உள்ளது. இந்த புதிய திட்டத்தின் மூலம் ஊரக பகுதிகளில் 15 துறைகளில் 46 சேவைகளும், நகர்ப்புற பகுதியில் 13 துறைகளில் 43 சேவைகளும் வழங்கப்பட உள்ளன. மாநிலம் முழுவதும் இந்த திட்டத்தின் கீழ் நகர்ப்புற பகுதிகளில் 3768 முகாம்களும், ஊரக பகுதிகளில் 6232 முகாம்களும் என மொத்தம் 10,000 சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளன.